வணக்கம், நான் டாக்டர் தீபா. நான் இன்னைக்கு பேச போகிற ஒரு ஜாதகத்தின் அமைப்பு என்ன அப்படின்னா, இந்த ஜாதகருக்கு வந்து ஒரு முப்பத்தி நாலு வயது இருக்கும். இவர் வந்து ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறாரு. இவருக்கு என்ன ஆச்சு இப்போ அப்படின்னா, ஒரு ஒரு ஒன் மந்த்தாகவே இவருக்கு வந்து கழுத்து வலி ப்ளஸ் கை வலி. இந்த கையில் வந்து அவருக்கு வந்து ஒரு சின்ன செல்ஃபோன் கூட அவரால் தூக்க முடியல. அந்த மாதிரி ஒரு சிவியர் பெயின் இருந்திருக்கு அவருக்கு. ஓகே, அப்போ இவர் வந்து டாக்டர் கிட்ட பார்த்துருக்காங்க. ரொம்ப பெயின் இருந்ததுனால டாக்டர் கிட்ட பார்த்துட்டு டாக்டர் வந்து எம்ஆர்ஐ எடுத்து அதுக்கப்புறம் வந்து மெடிசன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இவருக்கு வந்து சி ரொம்ப சிவியராக இருந்திருக்கு பெயின். அந்த மாத்திரை கொடுத்துட்டு பெயின் இருந்தது அப்படின்னா, பெயின் இதுக்கு மேலேயும் உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் ஆச்சு அப்படின்னா சர்ஜரி தான் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஜாதகர் வந்து நம்மக்கிட்ட வந்து என்ன, எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, இது எப்படி சர்ஜரி தான் பண்ணணுமா, இல்லை எப்படி இதை சரி பண்ணிட முடியுமா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா கழுத்து கிட்ட வந்து அந்த ஸ்பைனில் ஒரு நரம்பு வந்து ஒரு அமு அமுங்கி இருக்குது. அந்த ஸ்பை அந்த கழுத்து நரம்பு, கழுத்து முதுகு தண்டுவடத்தில் கழுத்து கிட்ட ஒரு இருக்க எலும்பு வந்து தேய்மானமாகி அந்த நரம்பு மேலே அமுக்கிட்டு இருக்கு. ஸோ நேச்சுரலாக எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும், நம்மளுக்கு வந்து இது ஈஸியாக இது சரியாகுமா, இல்லை ரொம்ப ப்ராப்ளம் ஆகுமா, ஏதாவது ரிஸ்க் ஆகுமா, இல்லை ஆப்ரேஷன் எதுவும் பண்ணாலும் ரிஸ்க் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதே மாதிரி தான் இவருக்கும் ஒரு பயம் இருந்திருக்கு. சர்ஜரியே பண்ணிக்கிட்டாலும் நம்மளுக்கு பின்னாடி எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விக்கு தான் அவர் நம்ம கிட்ட வந்தார். சர்ஜரியும் தேவைப்படுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியும் அவருக்கு இருந்தது. ஓகே, அவருக்கு வந்து நம்ம பார்த்துட்டு அவர் ஜாதகத்தை பார்த்துட்டு அவருக்கு நம்ம விளக்கம் சொன்னோம். அந்த ஜாதகத்தின் அமைப்பு தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னுட்டு. அதற்கு முன்னாடி நான் வந்து இந்த கலையை கற்றுக் கொடுத்த குருவிற்கு இந்த இடத்துல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னு கேட்டால் இப்போ வந்து ரொம்ப ஒரு எவ்வளோ ஒரு சிம்பிள் அப்படின்னா, எதனால் இப்படி நடக்குது இவருக்கு, அப்புறம் இது வந்து நம்மளால் ஈஸியாக ரொம்ப ஈஸியாக அந்த ஜாதக கட்டங்களை வச்சு நம்மளுக்கு வந்து இல்லை உங்களுக்கு வந்து சர்ஜரி தேவைப்படும் படாது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப சிம்பிள். ஏன்னா எனக்கு இதுக்கு முன்னாடி வந்து வேறு எந்த ஒரு மெத்தடுமே நான் படித்தது கிடையாது. ஜோதிடத்தில் எனக்கு எதுவுமே தெரியாது. இந்த ALP தான் நான் படிச்சிருக்கேன். இப்போ நான் பேசிக் முடிச்சுட்டு அட்வான்ஸ் முடிச்சிருக்கேன். ஸோ இந்த இந்த கிளாஸஸ் நான் படித்ததன் மூலமாக என்னால் இவ்வளோ வந்து கைட் பண்ண முடியுது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாகவும் ஒரு என்ன இந்த கலையை கற்றுக்கிட்டதுக்கு நான் ரொம்ப உண்மையாலுமே ரொம்ப பெருமைப்படுறேன் இந்த இடத்துக்கிட்ட. அதன் மூலமாக நிறைய பேருக்கு என்னால் கைட் பண்ண முடியுதுங்கிறதும் ரொம்ப சந்தோஷமாக சொல்லிக்கிறேன். ஏன்னு கேட்டால் நான் அவங்க கிட்ட வந்து அவங்களோட கட்டத்தை பார்த்து நான் அவங்களுக்கு வந்து உங்களுக்கு சர்ஜரி தேவைப்படாது, உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அதாவது இப்போ இப்போ இன்னும் ஒரு ஒரு பத்து நாள் பத்து நாட்களில் உங்களுக்கு ஒரு இந்த வலி எல்லாமே குறைஞ்சிரும், மாறிடும், உங்களுக்கு இந்த அமைப்பு எல்லாமே மாறிடும் அப்படிங்கிறத நான் சொன்னேன். நான் அது எப்படி அப்படின்னா, நம்ம ALP அட்வான்ஸ் படித்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியும் அது. ஏன்னா ஒவ்வொரு இந்த பாவத்துக்கும் நம்ம வந்து தசா பார்ப்போம், அதுக்கப்புறம் கோச்சார நிலைகள் வச்சு நம்ம கனெக்ட் பண்ணி இதெல்லாமே நம்மளால் ஈஸியாக சொல்ல முடியும். நம்ம ALP அட்வான்ஸ் படித்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அது நல்லாவே தெரியும் அது. அப்போ அந்த எந்த பாவம் நம்மளுக்கு பிரச்சனையோ அந்த பாவத்துக்கான தசாவை பார்த்து நான் வந்து அவங்களுக்கு வந்து இல்லை நீங்கள் வந்து இன்னும் இந்த இன்னும் ஒரு பத்து நாட்களில் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த வலி இல்லாமல் போயிடும், அதாவது குறைஞ்சிரும், படிப்படியாக உங்களுக்கு குறைஞ்சிரும், அது வந்து உங்களுக்கு சர்ஜரி அளவுக்கு போகிற அமைப்பு இல்லை உங்கள் கட்டத்தில், ஸோ நீங்கள் பயப்பட வேண்டாம் அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். ஸோ ஓகே, இப்போ அந்த ஜாதகத்தின் அமைப்பு உங்களுக்கு விளக்கம் சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். இந்த ஜாதகருக்கு இப்போ போயிட்டுருக்க AkshayaLagnam என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன லக்னம், ALP லக்னம், மீன லக்னம். அந்த குரு பகவான் எங்கே இருக்காங்கன்னா ஐந்தாம் இடத்துல இருக்காங்க. ஓகே, ஜாதகர் வந்து ஒரு மன மகிழ்ச்சியாக இருக்காரு அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். பட் ஆனால் இவருக்கு ஆறாம் வீட்டு அதிபதியான சூரிய பகவானும் ஐந்துல இருக்காங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது, இவர் மனம் வந்து ஒரு பிரச்சனையில இருக்குது, ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி அவர் வந்து ஒரு கவலையில் ஒரு ஒரு சிந்தனை வந்து ஒரு பிரச்சனையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஐந்தாம் வீட்டுக்கு எட்டாம் வீட்டு அதிபதியான சனி பகவான் ஏழுக்கும் எட்டுக்கும் ஐந்துக்கு ஏழுக்கும் எட்டுக்கும் ஆதிபத்தியம் வாங்கிய சனி பகவான் வந்து ஏழாம் பார்வையாக வந்து ஐந்தாம் வீட்டை பார்க்குறாங்க. ஸோ அதுவும் வந்து இவர் மனம் வந்து ஒரு தீராத பிரச்சனையில இருக்குது, எப்பயுமே ஏதாவது ஒரு சிந்திச்சுட்டு இருக்கும். இவர் மனம் வந்து ஒரு அமைதியாக இருக்காது, இவர் மனம் வந்து எதனா ஒரு ஒரு நெகட்டிவ் ஒரு தாட்ஸ் தான் இவருக்கு இருக்கும். ஒரு சின்ன விஷயம்னாலும் அவர் பெருசாக அவர் வந்து ஒரு இது பண்ணிட்டு இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இந்த ஜாதகத்தில் நம்மளுக்கு சொல்லலாம். ஓகே, அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த ஜாதகருக்கு நம்மளுக்கு வந்து கழுத்து, இந்த கை வலி இது எல்லாத்துக்கும் நம்ம வந்து பார்க்க வேண்டிய பாவம் கட் வீடு வந்து என்னன்னு பார்த்தா மூணாம் வீடு. ஸோ அந்த மூணாம் வீடு எங்கே இருக்குது? மூணாம் வீட்டு அதிபதி மூணு ஜா ஏஎல்பிக்கு அந்த ஜாதகருக்கு மூணுக்கு எட்டுக்கும் ஆதிபத்தியம் வாங்கிய சுக்கிர பகவான், மூணாம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிர பகவான் எங்கே இருக்காங்கன்னா லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல இருக்காங்க. ஸோ ஓகே, அப்போ லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல இருக்காங்க அப்படின்னா அந்த மூணு அந்த கழுத்து தோள்பட்டையினால ஜாதகருக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ சரி ஓகே, இப்போ இவங்களுக்கு வந்து இப்போ இந்த ஜாதகருக்கு ஆப்ரேஷன் லெவலுக்கு போகுமா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்படின்னா இந்த ALP லக்னத்துக்கு எட்டாம் இடம் பார்க்கணும். அந்த எட்டாம் இடம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் சுக்கிர வீடு தான், Thulam வீடு. இந்த Thulam வீட்டுக்கான அதிபதி எங்கே இருக்காங்கன்னா லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல இருக்காங்க. ஸோ இதை வச்சே நம்ம வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்லிடலாம், உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சர்ஜரி எதுவுமே கிடையாது. நீங்கள் ஹாஸ்பிட்டல் போய் எதனா ஒரு ட்ரீட்மெண்ட்ஸ் தான் எடுக்கிற மாதிரி இருக்கும், ஒரு ஃபிசியோதெரப்பி மாதிரி பண்ணி பண்ணாவே உங்களுக்கு வந்து ரொம்ப இதில் ரிலீஃப் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிடலாம். ஸோ ஜாதகருக்கு சர்ஜரிங்கிற அமைப்பு இல்லை. ஸோ ஓகே, இந்த பாவத்துக்கு பார்க்கலாம்.
இந்த பாவத்துக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா மூணாம் பாவம். அந்த மூணாம் பாவத்துக்கு சர்ஜரி இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த மூணாம் பாவத்துக்கு மூணாம் பாவம்ங்கிறது சுக்கிர பகவான், அதாவது ரிஷப வீடு. அந்த மூணாம் பாவத்துக்கு லக்ன மூணாம் பாவ அதிபதி லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல இருக்கு. மூணாம் பாவத்துக்கு எட்டாம் வீட்டு அதிபதி அங்கே இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவான் மூணாம் பாவத்துக்கு மூணுல இருக்காங்க. ஸோ இது வந்து இவங்களுக்கு இப்போ இது இது பிரச்சனையாக இருக்குது. உங்களுக்கு பிரச்சனை வரத்துக்கான காரணங்கள் தெரியுது. அந்த பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு படிப்படியாக வந்து உங்களுக்கு இன்னும் ஒரு பத்து நாட்களில் குறையும் அப்படின்னு நம்ம எதை வச்சு சொன்னோம் அப்படின்னா, இப்போ இந்த லக்னத்துக்கு எட்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிர பகவான் வந்து இந்த கோச்சாரத்தில் அவங்களுக்கு வந்து மூணுக்கு எட்டாம் இடத்துல இருந்தது. அது மூணாம் வீட்டு அதிபதியும் கூட. ஸோ அது வந்து அவங்களுக்கு அந்த மூணாம் பாவத்துக்கு, அதாவது அந்த கழுத்துக்கு பிரச்சனையை கொடுத்துருக்கு, அவங்களுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்துருக்கு, ஒரு வலியை கொடுத்துருக்கு, ஒரு தீராத வேதனையை கொடுத்துருக்கு அந்த மூணாம் பாவத்துக்கு. அதை வச்சு நம்ம வந்து சொன்னோம். அந்த சுக்கிர பகவான் வந்து அடுத்த நான் அவங்களோட ஜாதகத்தை பார்த்த ஒரு பத்து நாட்கள்ல அது மூணு மூணாம் பாவத்துக்கு எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு மாறிடுச்சு. பாக்யஸ்தானத்துக்கு மூணாம் பாவத்துக்கு பாக்யஸ்தானத்துக்கு மாறிடுச்சு. மூணாம் பாவத்துக்கான அதிபதி சுக்கிர பகவான் வந்து பாக்யஸ்தானத்துக்கு மகர வீட்டுக்கு மாறிடுச்சு. ஸோ அதை வச்சு நம்ம சொன்னோம். அது இல்லாமல் அந்த மூணாம் வீட்டுக்குன்னு ஒரு தசா இருக்கும். அந்த மூணாம் வீட்டுக்கான தசா வந்து மூணுக்கு எட்டாம் வீட்டு தசா போயிட்டு இருந்தது. ஸோ அதை வச்சும் நம்மளால சொல்ல முடிஞ்சது. ஸோ இது மாதிரி வந்து நம்மளால ரொம்ப ஒரு மைன்யூட்டான விஷயம் வந்து நம்ம ஈஸியாக சொல்ல முடியுதுங்கிறது இந்த இடத்துல நான் பதிவிட்டுக்கிறேன். அப்போ மூணுக்கு எட்டாம் வீட்டு தசா என்ன போயிட்டு இருந்தது அப்படின்னா, அவருக்கு வந்து அவரோட ஜாதகம் பார்க்குறப்ப ராகு அந்த நாற்பத்தைந்து நாட்களுக்கு அவருக்கு வந்து ராகு ராகு இந்த தசா போயிட்டு இருந்தது, ராகு புத்தி போயிட்டு இருந்தது. ஸோ அப்போ வந்து என்ன அப்படின்னா அந்த ராகுங்கிறது நரம்பு. ஸோ இவருக்கு வந்து அந்த நரம்புல பிரச்சனை வந்திருக்குங்கிறத நம்மளால ஈஸியாக அதை கனெக்ட் பண்ணி சொல்ல முடிஞ்சது. ஸோ இவருக்கு வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் போய் சர்ஜரி அளவுக்கு கிடையாது, ஒரு மெடிசன் எடுத்துக்கிறது, ஃபிசியோதெரப்பி மாதிரி இந்த மாதிரி பண்ணி நீங்கள் வந்து சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். ஸோ அந்த ஜாதகர் வந்து ஒரு நம்பிக்கை இல்லாமல் தான் அவர் வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு போனார். ஏன்னு கேட்டால் அவர் நம்ப மாட்டார் அப்படிங்கிறதும் இதை நம்ம இந்த ஜாதகத்துலேருந்து நம்ம சொல்லலாம். ஏன்னு கேட்டால் அவரோட மனசு வந்து பிரச்சனையில் இருக்குது. ஏன்னா ஆறாம் வீட்டு அதிபதி அஞ்சில் இருக்காங்க, அதோட ஐந்துக்கு எட்டாம் வீட்டு அதிபதியும் வந்து ஏழாம் பார்வையாக மனசை பார்க்குறாங்க. ஸோ இது எல்லாமே நம்ம சொன்னாலும் அவர் ஏற்றுக்குவாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை தான் உரு நம்மளுக்கு காமிக்குது. ஆனாலும் அவர் வந்து ஓகே, ஏன்னா அவருக்கும் ஒரு பயம் இது வந்து, ஏன்னா major cervic I mean cervical spondylitis, அது பெருசாக நம்மளுக்கு எதனா பிரச்சனை, பெரிய பின்விளைவுகள் எதனா வந்துருமா அப்படிங்கிறதுனால நம்மளோட ஒரு கருத்தை கேட்டு அவர் வந்து ஃபிசியோதெரப்பி போனார். அவருக்கு சரியும் ஆயிடுச்சு. அவர் வந்து திரும்பி வந்து ரொம்ப நன்றிங்க, உங்களால் எனக்கு வந்து நீங்கள் சொன்னது எல்லாமே கரெக்டாக, எனக்கு சர்ஜரி அளவுக்கு போகல, இது வந்து எனக்கு ஃபிசியோதெரப்பி மூலியமாகவே இப்போ எனக்கு ஆல்மோஸ்ட் நைன்ட்டி பர்சன்ட்க்கு மேலே எனக்கு வந்து நல்ல ஒரு குணம் தெரியுது. ஸோ இந்த மாதிரியே நான் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காமல் மெயின்டைன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ரொம்ப வந்து சந்தோஷமாக வந்து சொன்னார். ஸோ இதை நான் வந்து பதிவிடணுன்றதுக்காக நான் இந்த ஜாதகத்தை எடுத்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.